வணக்கம் நண்பா. நன்றாக பேசுபவர்கள் நமக்கு நன்மை மட்டுமே செய்வார்கள் என்று நம்பக்கூடாது. அது உனக்கு ஏமாற்றத்தையே தரும். ஒருவரின் செயலை வைத்தே அவர் நல்லவரா தீயவரா என்று தீர்மானிக்க வேண்டும். நேற்று உனக்கு இருந்த கவலை இப்பொழுது இல்லை. இன்றிருக்கும் மகிழ்ச்சி நாளை தொடரப்போவதும் இல்லை. எதுவும் நிலையானது இல்லை. இருக்கும் போதே அனுபவித்துக் கொள்ள வேண்டும். அனைத்தையும் ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். எப்பொழுது உன்னை எவரும் காப்பாற்றவில்லை என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறீர்களோ அப்பொழுதே உன்னுடைய உண்மையான பலத்தை நீ உணர்கிறாய். உன்னை நீயே காப்பாற்றிக் கொள்கிறாய். கடினமான சூழ்நிலைகளே மற்றவர்களின் உண்மையான முகத்தை உனக்கு காட்டும். இன்பத்தில் பங்கு கொள்ளும் மனிதர்கள் அனைவரும் துன்பத்தில் பங்கு கொள்வதில்லை. துன்பத்தில் பங்கு கொள்ளும் மனிதர்களே உண்மையான நண்பர்கள். தவறான புரிதலே உறவுகள் பிரிவதற்கு காரணமாகிறது. முன்னொன்றும் பின்னொன்றும் பேசுவதை நிறுத்திவிட்டாலே உறவுகள் மேம்படத் தொடங்கும். ஒரு மனிதன் எவ்வளவு பலசாலியாக இருந்தாலும் ஏதோ ஒரு தருணத்தில் யாரோ ஒருவரால் தோற்கடிக்கப்படுகிறான். எனவே நீ பலசாலி என்று ஆணவம் கொள்ளாதே. பணிவாக நடந்து கொள். இந்த உலகம் போற்றும் மனிதனாக மாறலாம். இந்த உலகில் தனக்கு ஏற்றவாறு சரியான நபரை கண்டுபிடிக்க முயற்சிக்கிறார்கள். ஆனால் எவரும் மற்றவர்களுக்கு ஏற்றவாறு சரியான நபராக தங்களை மாற்றிக்கொள்ள முயற்சிப்பதே இல்லை. போலியான மனிதர்களையும் புறம் பேசும் மனிதர்களையும் உங்கள் அருகில் வைத்துக் கொண்டு வாழும் வாழ்க்கை என்பது மிகவும் கொடுமையானது. எனவே உங்களை சுற்றி நல்ல மனிதர்களை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை இனிமையானதாக மாறும். மற்றவர்கள் உதவியில் முன்னேற எவராலும் முடியும். ஆனால் எவருடைய உதவியும் இல்லை என்றாலும் முடித்து காட்டும் மனவலிமை உள்ள மனிதனே உண்மையான வீரன். அவனே வெற்றியாளனாகிறான். இந்த சமுதாயத்தை மாற்றுவதை விட கடினமான விஷயம் உங்களை நீங்களே மாற்றிக்கொள்வதுதான். உங்களை நீங்களே மாற்றிக்கொண்டால் இந்த சமுதாயமும் மாறத் தொடங்கும். கீழே விழுந்தால் உன்னை தூக்கிவிட முன்வரும் மனிதர்களை விட உன்னை கேலி செய்ய முன்வரும் மனிதர்களே அதிகம். எனவே கீழே விழுந்தால் எவரும் பார்ப்பதற்கு முன் எழுந்து விடுங்கள். தோல்வியடைந்தால் அனைவரும் பார்க்கும் அளவு உயர்ந்து காட்டுங்கள். பிறர் செய்த துரோகத்தை வேண்டுமானாலும் மன்னிக்கலாம். ஆனால் எப்பொழுதும் துரோகியை மட்டும் மன்னித்து ஏற்றுக்கொள்ளவே கூடாது. அது உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தை ஏற்படுத்திவிடும். நீ உன் வாழ்க்கையில் கலங்கி நிற்கும் போதுதான் தெரியும் உன் துக்கத்தைக் கண்டு துடிப்பது யார், ரசிப்பது யார் என்று. கடினமான சூழல்களை மற்றவர்களை புரிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. அன்பிற்கு அடிமையாக இருப்பது என்பது ஒரு வரம். ஆனால் அடிமைத்தனத்தில் அன்பை தேடுவது முட்டாள்தனம். உன்னை அடிமைப்படுத்த நினைக்கும் மனிதர்களிடம் அன்பை எதிர்பார்க்காதீர்கள். அது உங்களுக்கு ஏமாற்றத்தையே தரும். பறக்க மனமில்லாத பறவைக்கு சிறகுகள் இருந்தும் பயனில்லை. பறக்க துணிந்தால் இந்த வானம் கூட எல்லை இல்லை. உன் மனம் எதை நினைக்கிறதோ அதை செய்து முடிக்கிறது. முடியும் என்று நினைத்தால் அனைத்தும் சாத்தியமே. தான் பட்ட துயரத்தை தன் பிள்ளைகள் படக்கூடாது என்று பெற்றோர்களால் மட்டுமே சிந்திக்க முடியும், அன்பு செலுத்த முடியும். தாயும் தந்தையும் இந்த உலகில் நம்முடைய வாழும் தெய்வங்கள். போரில் நூறு பேரை வெல்பவன் வீரன் அல்ல. இன்றைய உலகில் தனது உழைப்பின் மூலம் தனது குடும்பத்தை காப்பாற்றும் ஒவ்வொரு மனிதனும் வீரன்தான். ஒருவர் மீது அன்பு குறையும் போதே அவர்களின் குறைகள் தெரியும்.
ஒருவர் மீது அளவு கடந்த அன்பு உங்களுக்கு இருந்தால் அவர்கள் குறைகள் தெரிவதில்லை, நிறைகள் மட்டுமே தெரியும். அனுசரித்து செல்லும் மனிதர்கள் கோழைகளோ முட்டாள்களோ அல்ல, அவர்கள் அனுபவசாலிகள். தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்காமல் வாழ்க்கையை நிம்மதியாக வாழத் தெரிந்தவர்கள். என்றும் பிறர் மனம் புண்படும்படி பேசாதீர்கள். பேசும் வார்த்தைகள் உங்களுடையதாக இருந்தாலும் அதை கேட்கும் செவிகள் மற்றவர்களுடையது. அவர்கள் மனதில் காயம் ஏற்பட்டால் அது உங்கள் வாழ்க்கையையும் நிச்சயம் பாதிக்கும். அதுவே இயற்கை. சில சமயம் வாழ்க்கையின் திசையை நம்மால் மாற்ற முடியாத போது அது போகும் பாதையிலேயே போக பழக வேண்டும். வாய்ப்புகள் வரும்போது அதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் நினைக்கும் திசையில் வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.